ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சத்தியவேட்டிலேருந்து நம்மளோட ஆட்டோவில் சூலூர்பேட்டை பக்கத்தில் இருக்கிற ஏனாடு தர்காவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து புலிக்காட் லேக்கில் தாண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு போனோம். நம்ம பழவேற்காடு பக்கத்தில் இருக்கு இல்லையா புலிக்காட் லேக்கு, அது வந்து அந்த பக்கமும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பழவேற்காடுக்கும் அந்த சூலூர்பேட்டைக்கும் நடுவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த பக்கத்தில் இருக்கு இல்லையா ஆந்திரா பக்கத்தில் இருக்கிற அந்த புலிக்காட் லேக்கை பக்கமாக போயிட்டு நம்ம போயிட்டு அந்த தர்காவை பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த இடத்துல இருக்கிற வித்தியாசமான அந்த பறவைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு ஜாலியாக இன்றைக்கி ஒன் டே ட்ரிப் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு வர போகிறோம். ஃபேமிலியோட கிளம்பியாச்சு. சத்தியூர்லேருந்து ஒரே பாட்டு போட்டு ஒரே டான்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வண்டியில். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் எங்கள் ஊர் சைடு. காலியாக இருக்கும், அவ்வளோ டிராஃபிக்லாம் இருக்காது. ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக மரங்களாக இருக்கும், நடுவில் ரோடு இருக்கும். இது வந்து ஸ்ரீ சிட்டி உள்ளே புகுந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம தடா ஹைவேஸை ரீச் பண்ணியாச்சு. அங்கேருந்து சென்னையிலேருந்து நம்மளோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு வந்தாங்க. அவங்களோட டூ வீலரில் நான் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆட்டோ முன்னாடி போயிட்டுருக்கு. அப்படியே நம்ம சூலூர்பேட்டை ரீச் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூலூர்பேட்டை உள்ளே நுழைஞ்ச உடனே ரைட் சைடில் சூலூர்பேட்டை கோவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்படியே சூலூர்பேட்டையில் ஒரு டீ பிரேக் எடுத்தோம். அப்படியே நம்ம சூலூர்பேட்டிலேருந்து ஸ்ரீஹரிகோட்டா போகிற வழியில் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். போன பிறகு ஒரு ரைட் எடுத்தால் நம்மளுக்கு வேணாடு தர்கா போகிற வழி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் ரோடே நல்லா இருக்காது. அதில் நம்ம ஒரு 8 கிலோமீட்டர் போனோம்னா வேணாடு தர்கா ரீச் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த ஸ்ரீஹரிகோட்டா போகிற வழியில் ஃபுல்லாக உங்களுக்கு லெஃப்ட்டு ரைட்டு எல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக நிரம்பி இருக்கும். அதில் வித்தியாச வித்தியாசமான பறவைங்க இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புலிக்காட் பேர்ட் செஞ்சுரி ரொம்ப அழகாக இருக்கும். அங்கங்கே போர்டு இருக்குது பாருங்கள். நிறைய பறவைங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுவரையும் பார்க்காத பறவைங்க இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன்று ஒன்று வந்து ஒரு 10 கிலோ இருக்கும் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பறவை அவ்வளோ பெருசெல்லாம் நீங்கள் இங்கே வந்தால் பார்க்கலாம்.
இந்த அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு பக்கமும் தண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ வெயில் தெரியாத மாதிரி இருந்தது. ஆனால் அந்த காற்று வந்து உப்பு காற்று மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லொக்கேஷன்லாம் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரசிச்சுக்கிட்டே அப்படியே போயிட்டே இருந்தோம். அப்படியே நம்ம நான் சொன்ன வழி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது. ஒரு 8 கிலோமீட்டர் ரோடே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செம்மண் ரோடு தான் இருக்குது. பாருங்கள் அதில் ஆட்டோ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டுருக்காங்கன்னு. ஒரு 30-40 ஸ்பீடு தான் ஃப்ரெண்ட்ஸ் போக முடியுது இதில். பாருங்கள் பறவைங்க எப்படி இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக மணல், அதுக்கு நடுவில் கொஞ்சம் தண்ணி, அதில் பறவைங்க. இந்த மாதிரி ஒரு வண்டி போகிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பிரிட்ஜும் போட்டிருக்காங்க. பிரிட்ஜு வர இடத்துலலாம் ஒரு பஸ் மட்டும்தான் போக முடியும். இன்னொரு பஸ் வந்தால் முன்னாடி நிறுத்திட்டு தான் போக முடியும். ஏன் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டிருக்காங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆட்டோ பின்னாடி சீறி பாஞ்சு வந்துட்டுருக்கு. அப்படியே ஒரு கார் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அவங்க எவ்வளோ வேகமாக நம்மளை தாண்டி போயிடுவாங்க பாருங்கள். அந்த கார் வந்து அவங்க அப்படியே சதுரமாக ஓட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பள்ளமேடே பார்க்காம. ஆனால் அது உள்ளே அவ்வளோவா தெரியாதுன்னு நினைக்கிறேன். அப்படியே சருன்னு போயிட்டாங்க அவங்கள நம்மளை தாண்டி. நம்ம ஒரு 5 கிலோமீட்டர் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் போனோம். நம்ம டூ வீலரில் வந்ததுனால ஆட்டோ வர வரையும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே நம்ம அந்த தர்காவுக்கு பக்கத்தில் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக மணல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இது. அங்கே அப்படியே தர்காவில் ஃபாத்தியா பண்ண பொருளுங்க வாங்கியாச்சு.
குழந்தைங்க மணலில் செம்ம ஜாலியாக விளையாட்டுருக்காங்க. அப்படியே நம்ம ஹசரத் ஷேக் தாவூத் ஷா வலியுல்லா இந்த தர்கா உள்ள என்ட்ரு ஆயாச்சு. தர்கான்றது என்னன்னா, இறந்து போகிறாங்க இல்லையா, அவங்கள புதைக்கப்பட்ட இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. சமாதி தான் இது, தர்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து வேண்டுதல் வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நிறைவேறிச்சுன்னா இந்த தர்காவுக்கு எதுனா வந்து அவங்க அந்த வேண்டுதல் நிறைவேறிட்ட அப்புறமா வந்து செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல பூட்டு போட்டிருக்காங்க, தொட்டில் கட்டியிருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு அவங்கவுங்க தேவை மாதிரி இங்கே என்னவோ செஞ்சுட்டு போவாங்க. அது நிறைவேறிச்சுன்னா அவங்க வந்து அவங்க வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இதெல்லாம் உண்டியல் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட இருக்கிறத அதில் போட்டுடலாம். அப்படியே அங்கே இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அவங்க ஃபாத்தியா பண்ணி கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல எல்லா மதத்தினரும் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வரணும் அவங்க வரக்கூடாது அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. யார் வேணாலும் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே அங்கேருந்து இன்னொரு தர்கா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே. அங்கே நம்ம நடந்து போயிடணும். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெயிலுக்கு அதுக்கும் பாலைவனம் மாதிரி இருக்குது, ராஜஸ்தான் பாலைவனம் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த சூடான மணல் அது உள்ளே நடந்து போகும்போது செம்ம டயர்டே ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ஆகிட்டேன். அப்படியே அந்த தர்காவிலையும் ஒரு பாத்தியா போட்டாச்சு.
அப்படியே நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், டூ வீலர் நிற்கிது. நம்ம ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வர்றவங்க ரொம்ப குப்பை போட்டுடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாட்டிலுங்க அதெல்லாம். அது மட்டும் போடாதீங்க எங்கே போனாலும் சரி. அப்படியே நம்ம மதியானம் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ், இது வீட்டிலேருந்தே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே சாப்பிட்டு முடித்து நம்ம ஒரு கோயிலாண்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து சாப்பிட்டோம். அந்த கோவிலோட திண்ணை தான் அது. அதுக்கு ஆப்போசிட்டில் நல்லா ஒரு பெரிய மரமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது கீழே உட்காந்து சாப்பிட்டாச்சு. மறுபடியும் சாப்பிட்டு முடித்து இங்கேருந்து கிளம்பி சூலூர்பேட்டையிலேருந்து அப்படியே சத்தியவேடு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறுபடியும் அப்படியே அந்த பறவைங்களை ரசிச்சுக்கிட்டு அப்படியே அந்த 8 கிலோமீட்டர் பொறுமையாக ஓட்டிட்டு ஒரு ஜிம்னி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலரு மாருதி சுசுகி ஜிம்னி சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த கலரு, அந்த ஆஃப் ரோடிங் பண்ணிட்டு சர்ருன்னு வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீஹரிகோட்டா ரோடை ரீச் பண்ணியாச்சு. அப்படியே அந்த இடத்துல ஒரு இடத்துல மேலே நின்று பார்க்குற மாதிரி இருந்தது. அது மேலே ஏறி பார்த்தோம். பறவைங்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள் அந்த தண்ணியில். அந்த இடமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. அப்படியே நம்ம வரத்துக்குள்ளே ஈவினிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூலூர்பேட்டை வரும்போது ஒரு 6 மணி ஆயிடுச்சு. அப்படியே இருட்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம அங்கேருந்து நம்ம சத்தியவேடுக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பைக்கில் வந்தவங்க தடாலேருந்து சென்னைக்கு போயிட்டாங்க. நாங்கள் ரைட் எடுத்து அப்படியே சத்தியவேடுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jafru Shami சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.